corona மூன்றாவது அலை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு இரண்டரை லட்சம் மதிப்பிலான குழந்தைகளுக்கான பதினைந்து கட்டில்களை தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் corona மூன்றாவது அலை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தனியார் தொண்டு நிறுவனத்தின் மூலம் குழந்தைகளுக்கான கட்டில் வழங்கும் நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான குழந்தைகளுக்கான பதினைந்து கட்டில்கள் மற்றும் மெத்தைகளை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மாவிடம் ஹோப் ஃபவுண்டேஷன் முதன்மை திட்ட இயக்குனர் சாமுவேல் தாமஸ் ஒப்படைத்தார். இந்த கட்டில்கள் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் அமைக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கான சிறப்பு corona வார்டிற்கு மாவட்ட ஆட்சியர் அனுப்பி வைத்தார்.